மேடம் நல்லா இருக்கீங்களா மேடம்?
வணக்கம் வணக்கம்ப்பா. ஆ நல்லா இருக்காங்கய்யா.
உங்க முதியோர் இல்லத்தை பத்தி நான் ரொம்ப படிச்சிருக்கேன், விளம்பரங்கள் பார்த்துருக்கேன், ரொம்ப பாசிட்டிவான விஷயங்கள்லாம் வந்திருக்கு.
ம். சரிப்பா. ம்.
எங்க உங்களோட முதியோர் இல்லத்துல எங்க அம்மா ஒரு அப்பாயின்ட் பண்ணிக்கலாமா?
இ- இருக்கு, இடம் இருக்குப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பாடு இந்த இதெல்லாம் வந்து நாங்கள் ஃபீஸ் பே பண்ணணும், வாங்கிக்கணும்.
பேசிக்கிறீங்களா?
ஆமாம்.
எங்க அம்மானா எனக்கு ரொம்ப உயிர், அவங்க நீங்க தான் பாத்துக்கணும்.
சரிப்பா, பார்த்துக்கிறேன்ப்பா. ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, நல்லா இருப்பாங்க.
சரிங்க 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 வார்டன், பதினோரு மணி ஆச்சு வார்டன், இன்னும் பத்து நிமிஷம் ஃப்ளைட்டை விட்டுறேன் வார்டன், எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, எங்க அம்மா மட்டும் பாத்துக்கோங்க, மிச்சத்தை நான் உங்கள்கிட்ட ஃபோன்ல பேசிக்கிறேன்.
இங்கே அவங்க வீடு மாதிரி இருந்துக்கலாம், அவங்க வீடு மாதிரி இருப்பாங்க.
பரவாயில்ல மேடம்.
சரிப்பா, சரி. ஆ சரி.
அம்மா போயிட்டு வர்றேம்மா, ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா. சரிம்மா.
ஏம்மா, உங்க மகன் என்ன பெரிய தொழிலதிபரா இருப்பாப்லையோ, இவ்வளோ வேகமா போறாப்லையே.
ஏம்மா அவன் என்னைய கொண்டாந்து தள்ளி விட்டுட்டு போறதுக்காண்டி சொல்லிட்டு போறேம்மா, கேவலப்பட்டவன்.
ஒரு அட்ரஸ் சொல்ல கூட நேரம் இல்லைன்னு மணி பன்னெண்டுன்ட்டு ஓடுறாப்லையே.
பன்னெண்டு மணிக்கு சாராய கடை திறந்துருவாங்கல்ல, அதுக்காண்டி அப்படி தெரியுறியா?
என்னம்மா இப்படி சொல்ற? நல்லா.
அதை தள்ளி விட்டுட்டு என்னைய கொண்டாந்து
சரிம்மா, பைசாலாம் கரெக்டா கொடுத்துருவாப்லையா? சாராய கடைக்கு போறாருன்னு சொல்றீங்க.
அது இந்த எனக்கு வீட்டு வாடகை வருதுல்ல, அதை வாங்கி கொண்டாந்து எனக்கு பாதியை கொடுத்துட்டு அவன் பாதியை கொண்டு போலான்னு தெரியுறியா?
ம் பன்னெண்டு மணிக்கெல்லாம் தொழில் பிஸ்னஸ், பெரிய பிஸ்னஸ் மேன் மாதிரி ஓடுறாப்லையேம்மா.
அப்படிதாம்மா செய்வாங்க. ஆனா கஞ்சி ஆச்சி ஊத்த மாட்டேங்கிறாங்க, அதனால கொண்டாந்து இங்க ஏதாச்சும் டயத்துக்கு சோறு கிடைக்கும்ல.
ஏம்மா, இப்ப கொஞ்ச நேரத்துல டாக்டர் திவாகர் சார் வருவாரு. உங்களோட ஃபுல் உடம்பு செக் பண்ணி சுகர் எவ்வளோ இருக்கு, ப்ரெஷர் எவ்வளோ இருக்குன்னு எல்லாம் சொல்லுவாங்க. டெய்லி உங்களுக்கு டேப்லெட் கொடுக்கணும். அதனால நீங்க இருங்க, இப்ப கொஞ்ச நேரத்துல டாக்டர் சார் வந்துருவாங்க.
சரிங்கம்மா. இந்த ஆளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, இது முதியோர் இல்லமா அல்லது கிட்னி திருடுற கூட்டமான்னு தெரியலையே, எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கே. அட கணேசா, இப்படி மாட்டி விட்டு போயிட்டியேடா.
ஏம்மா என்னம்மா நீ பாட்டுல புலம்பிக்கிட்டே இருக்க? I am doctor Diwakar.
உங்களை எங்கேயோ நான் பார்த்துருக்கனே.
எங்கம்மா?
இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேப்பர்ல பார்த்தேன், கிட்னி திருடுற திருடுற கூட்டத்துல இருந்து உங்களை
Oh my God, what is this? என்ன இப்படி பேசிவிட்டீங்க? நான் வந்து டிவில பேப்பர்ல அப்பப்போ வருவேன்.
இல்ல உங்களை மாதிரியே இருந்துச்சு, அதான் கேட்டேன்.
இல்லம்மா, நான் எப்பயுமே முதியோர் இல்லத்துக்கு இப்படிதான் வர்றது. ஏன்னா அந்த முதியோர்கள்லாம் செக் பண்ணி ப்ரெஷர் இருக்கா, சுகர் இருக்கா, அவங்க குடும்பத்துல என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதை பூரா தீர்த்து வைக்கிறது நான் தான்.
ஏப்பா தம்பி, நீ என்னப்பா இப்படி ஆடிக்கிட்டு இருக்க? உனக்கு என்ன நரம்பு தளர்ச்சி இருக்காப்பா?
Hey old lady, I am doctor.
உன்னைய பார்த்தாலே நரம்பு தளர்ச்சியானது மாதிரில இருக்கு.
ஏமா நீங்களே முதியோர் இல்லத்துக்கு வந்திருக்கிறீங்க, உங்களை ஒரு சந்தோஷமா ஒரு ஜாலியா குதூகலமா வைக்கிறதுக்கு தான் நானே இங்க டாக்டர் வந்திருக்கிறேன். உங்க உடம்புக்கு என்னாச்சு ஏதாச்சு எங்கெங்க பிரச்சனை இருக்குது அதெல்லாம் பார்த்துட்டு உங்க உடம்ப கியூர் பண்றதுக்கு தான்மா நானே வந்திருக்கேன். சரி, ஏன் முதியோர் இல்லத்துக்கு நீங்க வந்தீங்க?
என் பையன் கொண்டாந்து வீட்டில் கஞ்சி சரியாக கஞ்சி ஊத்துறோம் இல்லாமல் அங்கிட்ட அங்கிட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு தெரிவேன். அதுக்காண்டி இங்கே வந்து போய் முதியோர் இடத்துல டயத்துக்கு சோறு கிடைக்கும்னு சொல்லிட்டு
சரி. ஆ சரி, பையன் வந்து தண்ணி அடிச்சுட்டு ஊரை சுத்துறாரு, ரைட்டு. மருமக என்ன பண்ணுது?
அந்த பிள்ளை வீட்டில் தான் இருக்கும், செல்லுகளை பார்த்துக்கிட்டு டிக்டாக் பண்ணிக்கிட்டு வீட்டில் இருக்கும்.
அந்தம்மா அங்கிட்டு செல்லு பார்க்கும், நீ இங்கிட்டு டிவி பார்ப்பியாமா?
இல்லை, நாங்களாம் டிவி பார்க்க மாட்டோம், மருமகளைத்தான் பார்த்துக்கிட்டு இருப்போம்.
ஆ அப்புறம் பேர குழந்தைகளை பார்த்துட்டு சந்தோஷமா வீட்டுல இருக்க வேண்டியதானே? சரி சரிம்மா, கையை கொடுமா.
Hello doctor.
ஏம்மா நீ என்னையவே கலாய்க்கிறியா? நான் ஊரவே கலாய்க்கிறேன், நீ என்னையவே கலாய்க்கிறியா? பல்ஸ் பார்க்கணும், உங்க கையை கொடுங்க.
என்ன டாக்டர் வந்து விரலை பிடிச்சி பார்த்துக்கிருக்காரு? எல்லா டாக்டரும் மணிக்கட்டில் தான் பார்ப்பாங்க, இவர் என்னடான்னா விரலை பிடிச்சி பார்த்துக்கிருக்காரு, என்னன்னு தெரியலையே. டாக்டர்.
ஐயோ சரிம்மா சரிம்மா.
என்ன டாக்டர்?
என்ன இந்த அம்மாவுக்கு ஹார்ட் பீட்டோட சேர்ந்து பல்ஸ் எகிரி எகிரி குதிக்குது, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என்னதான் கேட்டுருவோமே. ஏம்மா உனக்கு என்னதாம்மா பிரச்சனை? என்னங்கடா அது ஒப்பாரி சவுண்டு கேட்குது? நம்ம யாருக்கு இன்னைக்கு ஊசி போடவே இல்லையே. அடடடடட. அஜோ ஏமா ஏமா என்ன நம்ம கை வச்சதுக்கு இந்த அம்மா இந்த அழுகு அழுகுது? ஏமா வார்டன் வார்டன் இங்க வாங்க.
டாக்டர்யா, என்ன அந்த அம்மா அழுதுகிட்டு போகுது? என்னையா பண்ணி வச்ச முத நாளேமா?
ஏம்மா நான் வெறும் பல்சு தாம்மா பார்த்தேன், அந்த அம்மா என்னன்னா அது வாட்டில் அழுதுகிட்டே போகுது. நீ எதுவும் பீஸ் கீஸ் அதிகமாக வாங்கிட்டியோ?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே, ஃபீஸ் எல்லாம் கரெக்டா கட்டிட்டாங்க டாக்டர். அவங்க வீட்டுல அந்த அம்மாவுக்கு வேற ஏதோ பிரச்சனை போல, என்னன்னு சொல்லாம அழுதுட்டு இருக்காங்க.
அது மிகப்பெரிய தவறுமா. இங்க பாருங்க, குடும்பம்ன்றது ஒரு பல்கலை.
டாக்டர் ஐயா, வந்ததே ஒரு அம்மா, இந்த மாசம் எப்படியாவது அதை வச்சு பொழப்பு ஓட்டலான்னு பார்த்தேன், அதையும் கெடுத்துட்டியே ஐயா. நீ நல்லா.
ம் நல்லதுதானே செஞ்சேன். ஏமா ஏமா மறுபடியும் அழுகுற?
என் வீடே பரவாயில்லையா. அட கணேசா.
அட பாவிகளா, நல்லதுதானா பண்ணேன். நான் நல்லது பண்றது உங்களுக்கு பிடிக்கலையாடா? எத்தனை திவாகரன் வந்தாலும் உங்களை திருத்தவே முடியாதுடா. ச சரி, நமக்கு இன்னொரு வேலை இருக்குது, அடுத்த பேஷண்ட்டை பார்க்க போவோம். ஓ.